ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் வெஜிடபிள் பிரியாணி தான். டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ குக்கரில் தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து குக்கர் வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. சூடான உடனே எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யுமே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இல்லை வெறுமனே நெய் மட்டும் போதும்னா நெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. உங்கள் விருப்பம் தான், எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நெய்யெல்லாம் சூடாகிட்டு இப்போ இதில் வந்து நம்ம ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, ஒரு ஸ்டார் பூ இவ்வளோ சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் எண்ணெயில் சேர்த்துடலாம். அது பொரியட்டும். இப்போ இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஒரு பெரிய பல்லாரி சேர்த்துருக்குறேன். நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் காரமான பச்சை மிளகாய், அதனால் நான் ஒன்று தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நமக்கு வெங்காயம் வந்து சீக்கிரமாக வெந்து கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ வெங்காயம் வதங்குற டைமுக்குள்ளாடி நம்ம ஒரு கை மல்லி, ஒரு கை புதினா இலை, ஒரு பச்சை மிளகாய் இவ்வளோ சேர்த்து நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் இப்போ பாருங்கள் கொஞ்சமாக வதங்கிட்டு இப்போ இந்த டைமில் வந்து இது கூடவே கொஞ்சமாக ரொம்ப இலை சேர்க்குறேன். இது நம்ம வீட்டு தோட்டத்திலே உள்ளது. அப்புறம் ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலை. ஒரு நிமிஷம் வெங்காயம் கொஞ்சம் கூட வதங்கட்டும். வெங்காயம் இந்தளவு வதங்கின அப்புறம் நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலாம். அதையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே நம்ம இப்போது ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். தக்காளி பழம் ஒரு நிமிஷம் மேஷ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து கொஞ்சமாக வந்து மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டோம். இப்போ அந்த மசாலாவும் இதில் சேர்க்க போகிறோம். புதினா இலை, மல்லி இலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிட்டோம். இப்போ கொஞ்சமாக புதினா இலை ஃப்ரெஷ்ஷாகவும் இதில் சேர்த்துருக்குறோம். அரைச்ச பேஸ்ட்டையுமே இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து மசாலா எல்லாம் சேர்க்க போகிறோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் கறி மசாலா தூள், சாரி ஃப்ரெண்ட்ஸ் கரம் மசாலா தூள். இது எவ்வளோ இப்போ சேர்த்துக்கிறோம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இருக்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த காய்களை எல்லாம் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது கூட வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்க்குறோம். பச்சை பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு, பொட்டேட்டோ இதெல்லாம் சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு நல்லா இருக்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது காய்க்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்து கொடுத்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒருக்கா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி சிம்மில் ஒரு நிமிஷம் வச்சுக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த டைமில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்குறோம். பிரியாணி ரைஸ் தான் எடுத்துருக்குறோம். இப்போ ஒரு கப் அரிசிக்கு 1.75 கப்பு தண்ணி வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் தண்ணி வந்து மெஷர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு அரிசிக்கு 1.75 கப்பு தண்ணி. நான் இப்போ 2 கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு தகுந்த தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணியை சேர்த்துட்டு தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு நம்ம இப்போ சேர்த்து கொடுத்துடலாம். ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தண்ணி கொதிக்கணும். உப்பு சேர்த்து கொடுத்துக்கலாம். உப்பு வந்து ஒரு பிஞ்ச் வந்து தூக்கலாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சாதம் நமக்கு வெந்து வரும்போது உப்பு கரெக்டான அளவாக இருக்கும். தண்ணி கொதி வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதி வந்துட்டு அந்த டைமில் நீங்கள் உப்பு செக் பண்ணுறதுன்னா பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து உப்பு கரெக்டாக தான் இருக்குது. நான் அந்த டைமில் வந்து கொஞ்சமாக காலிஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இது வந்து வெந்நி தண்ணியில் வந்து மஞ்சள் பொடி உப்பு போட்டு வேக வச்சனால இப்போ தான் சேர்க்குறேன். அந்த நம்ம அந்த அதில் இருக்க பூச்சியெல்லாம் போகணும், அதனால தான் நம்ம வந்து வெந்நி தண்ணியில் போட்டு எடுக்கிறது. இப்போ ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரிசியை வந்து இதில் சேர்த்துடலாம். அரிசியை வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வச்சுக்கோங்க. 2 தண்ணி நல்லா அலசி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த அரிசியை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரிசி ஃபுல்லாகவே இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப போட்டு கிண்ட வேண்டாம், அரிசி பொடிஞ்சிடக்கூடாது. லைட்டாக ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து மல்லி புதினா கொஞ்சம் கூட தேவைப்படுறவங்க சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே கொஞ்சம் நிறைய போட்டாச்சு, கொஞ்சம் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் வந்து இப்போ நான் சேர்க்கல. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் தான் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி விசில் போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி 2 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கேஸ் ரிலீஸ் ஆன அப்புறம் பார்ப்போம். இப்போ கேஸ் ரிலீஸ் ஆகிட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு.
இதே அளவில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.